தென்மேற்கு பருவ காட்டு தேனி பக்கம் போடும் போது சாரல் இன்ப சாரல் ஐயா என்ன ஏங்கா கல்யாணம் முடிச்ச புதுசுல நீங்களும் அண்ணனும் பாடுன பாட்டா காது இல்ல தம்பி நல்லா பாத்துட்டு போன விட்டு கனவுல படிச்ச பாட்டு நேர் நேர பாடி இருந்த அன்னைக்கே புடிச்சிருக்கு ஐயா தென்மேற்கு பருவ காட்ட கண்ணால பாத்துருக்க முடியாது ஆனா தேனி பக்கம் வந்தப்ப உணர்ந்திருக்கலாம் அது மாதிரி தான் விட்டு கொடுத்தாலும் ஒரு உணர்வு ஐயா கண்ணால பார்க்க முடியாது அந்த உணர்வு தெரியும் எனக்கும் வாழ்க்கைய விட்டு குடுக்க ஒரு நல்ல மகராசன் வந்து எங்க மகராசம் நடந்துச்சு மாலை மாத்திர சம்பிரதாயம் ஏன் இருக்குன்னு தெரியுமாங்க மாப்பிள்ள என்னாதே உயரமா இருந்தாலும் குனிஞ்சு மாலைய வாங்கிக்கிறாரியா பொண்ணு என்னாரே என்னாதே மாப்பிள்ளையோட உயரமா இருந்தாலும் குளிஞ்சு மாலைய வாங்கிக்கிறமையா ஐயா

ஐயா ஒரு வழியா கல்யாணமாக ஆச்சு ஐயா எனக்கு ஒரு ஆசை புருஷன் கூட சைக்கிளில் டபுள்ஸ் போகணும்னு அப்படி எல்லாம் பார்க்காதையே எனக்கு வரக்கூடாத ஆசைதான் என்ன பட்டுறது சின்ன பிள்ளையிலேருந்தே வந்து போச்சு சைக்கிளில் ஏற்றிக்கிட்டு நாங்களும் மனசுக்குள்ள ஒரு பாட்டு ரெக்க கட்டி ஐயா அண்ணாமலை சைக்கிள் அப்படின்னு பாட்டை படிச்சுக்கிட்டு தா போய்க்கிட்டு இருந்தம்யா சந்தை கூட திரும்பல ஐயா டம்முன்னு ஒரு சட்டம் கடிச்சியா ஏக்கா கியூபா வெடிச்சிருச்சு தம்பி கியூபா வெடிச்சா பரவாயில்ல ரிம்மே போச்சியா அக்கா நமக்கெல்லாம் மீன்பாடி லாரி ஒத்து வரும் அதனாலயா அந்த அசையவே நான் விட்டு கொடுத்துட்டேன் சரி நம்ம மனைவி வெறுமையா போயிடக்கூடாதுன்றக்காக வந்தது வந்துட்டான் வாமா ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்டு போவோம் அப்படின்னு ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போனாரியா நானும் போனையா திருப்பதி லட்டு இங்க கிடைக்கும்னு அந்த மெனு கார்டுல இருந்துச்சுயா என்னங்க திருப்பதி லட்டு ஆர்டர் கொடுங்கன்னு அவரும் குடுத்தாருய்யா ஏங்க திருப்பதி லட்டு பெருசா இருக்கும்பாங்க சின்னதா கொண்டு வந்து குடுத்துருக்கியான் கடைக்காரன் நம்மளை ஏமாத்துறியான் அவன புடிங்கன்னு இப்ப எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு பாண்டி அவசரப்பட்டு வந்துடாத லட்டு பெருசுதே பாண்டி உன் கையில வரவு அது சின்னதா தெரியுது வேணுமுன்னா இன்னும் ரெண்டு லட்டை கூட வாங்கித்தாரேன் கடைக்காரன் அடிச்சு கிடிச்சு போடாத அப்படின்னு சொல்லி அவர் லெட்டை எனக்கு கொடுத்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்து சாப்பிட்டோம்யா இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் வாழ்க்கையில அவருக்கு எனக்கு விட்டு அவர் எனக்கு விட்டு கொடுத்து நான் அவருக்கு விட்டு கொடுத்து அவர் எண்பது கிலோவுல இருந்து அறுபது கிலோவாய் போனாரு நான் எண்பது கிலோல இருந்து நூற்றி இருபது கிலோ போனேன் ஆனாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இன்ன வரைக்கும் எங்க இல்லற சக்கரம் சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்கு அது விட்டு கொடுத்ததுல இல்ல அத்தா லட்டு கொடுத்ததுல தான் இவ்வளவு எடை கூடி ஐயா விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதும் இல்லை கெட்டு போறவர் விட்டு கொடுக்கவும் இல்லை இது ஒரு ஆத்ம வாழ்ந்து உணர்ந்த ஒரு தத்துவையா இப்ப பாத்தீங்கன்னா குடும்பத்துக்கெல்லாம் எல்லா பிரச்சனையும் விட்டு போய் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து போயிருவாங்க மெயினா பாத்தீங்கன்னா புருசேன் தண்ணி குடிச்சிட்டு தண்ணி சாப்பிட்டு வந்தோடனே குடிகாரேன்னு ஒரு முத்திரையை குத்தி அவனை மெம்மேலும் கட்டிங்கில் ஆரம்பித்த அவனை ஃபுல்லு வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க ஐயா இந்த விஷயத்தில் எப்படிம்மா விட்டு கொடுத்து வாழணும் விட்டு கொடுத்து எப்படி போகிறதுன்னு நீங்கள் கேட்பீங்க ஐயா எப்படின்னா எங்கள் வீட்டில் இந்த தண்ணியை சாப்பிட்டு வருவாங்க ஐயா பார்ப்பேயா ஏற இறங்க பார்ப்பேன் அவரோட அளவு கட்டிங்க ஃபுல்லானு முத தெரிஞ்சுக்கிடுவேன் எப்படி வந்துட்டாருன்னா உள்ள வாங்க சாப்பிட்டேங்களான்னு கேட்பேன் அவர் சொல்லுவாரு கூட்டுக்காரங்க தண்ணி மட்டும் தேமா வாங்கி கொடுத்தாங்க சை சாப்பிட்றதுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கலம்மான்னு சொல்லுவார் அப்ப நான் நினைப்பேன் நாசமா போன நகாரி பையன் மக்க தண்ணியை வாங்கி கொடுக்குறீங்களே ஒரு நாலு ரோட்டு புரோட்டாவை வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்களாடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருத்தத்தோடையே அவரை உள்ள கூட்டு வந்து சாப்பாடு ஓடுவேயா இதை எப்படி தீர்க்கணும் முடிவு என்னேயா முத அவரை என்ன சொன்னேன்னா என்னாங்க அளவுக்கு மீறி குடிக்காத அப்போ எங்கள் பக்கத்து நீ எல்லாம் பொம்பளை தானா குடிக்காதன்னு சொல்கிறத விட்டு அளவுக்கு மீறி குடிக்காதன்னு சொல்கிற ஏன்னாக முத நம்ம ரோசத்தை விட்டு கொடுத்தேயா என்னோட கோவத்தை விட்டு கொடுத்தேயா என்னோட ஆணவத்தை விட்டு கொடுத்தேயா இவரை படிப்படியாக கொண்டு வரணும்னு முழு மூச்சாக இறங்கினேயா நான் சொன்னேன் என்னங்க வெளியே போய் சாப்பிடாதீ வாங்கிட்டு வந்து வீட்டில் கூட சாப்பிடுங்கன்னு சொன்னேயா அதுக்கு எங்க தெருவாலுக சொன்னாங்க ஏமா வீட்டில் வச்சு சாப்பிட சொல்றியே உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் கடையில் போய் குடிச்சா என் புருஷனை குடிக்கிறாருன்னு சொல்லிடுவாங்க அதனாலவே அவரை நான் வீட்டில் வச்சு குடிக்க சொன்னேன் அப்படின்னு சொன்னையா எங்க வீட்டுக்காரோட அளவை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு இப்ப என்ன பண்றான் தெரியுமாயா தண்ணி சாப்பிடவாமான்னு கேட்கிறாரு நான் சொல்லுவேன் சாப்பிடுங்க அளவா சாப்பிட்டீங்கன்னா மருந்து அளவுக்கு மீறி நீங்க சாப்பிட்டீங்கன்னா அது கிறுக்கு கிறுக்கு வேணுமா மருந்தா வேணுமா அதை நீங்களே பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டேயா நானா ஒரு நல்ல நாள் உள்ள நாளைக்கு என்னங்க கறி உளி எடுத்துருக்கோம் போய் தண்ணி இன்னி சாப்பிடுவாங்கன்னு சொன்னா என் வீட்டுக்கார சொல்றாருயா நாக்கு ருசியா சமைச்சு வச்சிருக்க நான் சாப்பிட்டு பிள்ளைகளோட பேசிட்டு ஓம் பேச்ச கேட்டாலே போதை ஏறு எனக்கு எனக்கு எது அந்த காசு ஓட்டு வாங்குற கிறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறுபத்தஞ்சு ரூபாயை மிச்சம் பண்ணோம்னா நம்ம வாழ்க்கை எங்கேயோ ஓயிரும் இது தெரியாம எவ்வளவோ வேறு காசை கொடுத்து கிருக்க வாங்கிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நிறைய ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இன்ன வரைக்கும் எங்க இல்லற சக்கரம் சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்கியா அருந்த வேண்டும் அருந்த வேண்டும் என்று அலையக்கூடிய ஆண்களுக்கு மத்தியில் திருந்த வேண்டும் திருந்த வேண்டும் என்று ஒரு கணவன்மாரை உருவாக்கிய பெண்ணு முப்புறமும் முக்கடலும் முத்தமிடம் முத்தமிழ் நாட்டில் வண்ணத்தமிழ் வளர்ந்திட்ட வைகை மண்ணில் பிறந்து எந்த கண்ணி பெண்ணும் படித்திராத கவிதை நான் இந்த அரட்டை அரங்கத்திலே பேச வந்திருக்கிறேன் இந்த கொடுமையை பாருங்க ஐயா இதுக்கு பேரு கவிதையா இத சுத்தி வந்து பார்க்கவே ஒன்றாம் வருஷம் ஆகும் இத ஒரு கண்ணி பண்ணு மெனாக்கிடு படிக்கலையாமா இத படிச்சா என்னையா ஆகும் அதுக்கு அவ தூக்குல தொங்கிர மாட்டாளா ஐயா அவ எந்த ஜென்மம் சொல்லுது பாருங்க நீ ஜென்மம் எடுப்பதற்கு காரணமே ஒரு பெண் தான் காரணம் அந்த பெண்ணை பார்த்து ஜென்மம் என்று சொல்லுகிறாயே என்ன நியாயம் ஐயா இந்த கவிதையும் படிக்கணும் இதுக்கு இந்த கவிதையை படிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேணும் அப்படின்ட்டு பொண்ணு பார்க்கறதுக்கு புரோக்கரை கூப்பிட்டுட்டு மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்குனங்க இறங்குன உடனே வயிறு சரியில்லை என்னடா செய்ய வயிறு இந்த வயிற இந்த வயிறு அப்படியே புரோக்கரை நில்லுங்க இந்த பாத்ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனேன் என்ட்ரன்ஸ்ல எழுதிருந்தான் நவீன வசதியுடன் பிறந்ததுல இருந்தே அப்படித்தானையா போய்கிட்டு இருக்கோம் இதுல என்ன நவீனம் அப்படியே திரும்பினேன் ஜென்ரேட்டர் வசதி உடனே போட்டிருந்தேன் இருக்கிறதுக்கடா ஜென்ரேட்டர் வசதி கீழே பார்த்தேன் பஞ்சர் பார்க்கப்படும் போட்டிருந்தேன் இதில் இது வேறியா ஏதா இருந்தால் நான் கட்டாப்புடான உள்ள ஓடுமே பஞ்சர் கடக்கார டே பப்ளிக் பாத்ரூம் அங்கே இருக்கு அங்கே போட நாதாரின் ஓடி வந்து அந்த வாளியை எடுத்து தண்ணியை மோந்து மோந்து எடுத்தா தண்ணி சொட்டு சொட்டா கீழே ஒடுது. எடுத்து ஏண்டா தண்ணி போகுதுன்னு நீ போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்திட்டீனா அடுத்தவனும் போவேனாமாடா சீக்கிரம் போயிட்டு வான்னா எடுத்துட்டு நான் போனே உள்ள முதரும் கதவை தட்னே அவன் வாராய் நீ வாராய் போகும் இடம் வெகு தூரமில்லை நீ வாராய் நான் என்னடா இவன் நான் வந்த அவசரத்தில் இந்த பாட்டு படிக்கிறான்னு பக்கத்து கதவை போய் தட்டினா ஆகா அருதம் விஜபதானே மனதில கொளுது நான் டேய் வந்துடுறா வெளியே ஏ நானே மூணு நாளாக பாம் இப்போதான் போய்கிட்ருக்கு போகிறா அடுத்த பொண்ணு அடுத்த பாத்திரம் கதவை போய் தட்டினா அந்த பாத்திரம்ல அவன் வந்துரு வந்துரு தானா வந்துரு வந்துரு வந்துடு தானா வந்துரு வந்துரு அட எடுபட்ட வேலைகளா பூரா பேர் இதே வேலையில் தான் இருக்கலான்னு ஒரு வழியாக முடிச்சுட்டு புரோக்கரே முடிஞ்சிச்சு வாங்க போவோம்னே போய் பொண்ணு வீட்டு கேட்டு கதவை பிடிச்ச வாக்கள் நின்னே லேச ஆரம்பிச்சிச்சு என்னடா இங்கே வந்து ஆரம்பிக்குதே புரோக்கரே கொஞ்ச நேரம் நின்றுட்டு உள்ளே போவோம்னே சரி நில்லுங்க அங்கிட்டு இருந்து வந்த ஐயா பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே ஐயா புரோக்கரு அவனை முத போ சொல்லு எனக்கு கோவம் திரும்ப திரும்ப பக்கத்துல வந்து பழைய ஓட்ட உடசலுக்கு தூர் அடைக்கிறதே ஏ வெந்த உள்ள வேலை பாய்ச்சா இவனை முத அனுப்பிச்சு விடுனேன் அப்படியே வீட்டுக்குள்ள போனேன்

உள்ள கூப்பிட்டு போய் உட்கார்ந்த உடனே பலகாரம் வயிறு என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு இருக்கதெல்லாம் நறுசா ஒரு தொடச்சிட்டேன் காத்தியும் கொடுத்தா குடிச்சிட்டு அப்புறம் இந்த பொண்ணை வர சொல்றதுன்னு மாமனார் கேட்டாரு மாப்பிள்ளை எங்கன்னா புரோக்கர்ட்ட ஏயா மாப்பின்னு நான் சொல்லவே இல்லையா இல்லைங்க நான் தான் மாப்பிள்ளேன் அவர் நீ மாப்பிள்ளையா யோ முத வீட்டை விட்டு எந்திரிச்சு போய் ஆப்பிடாரு மாமான்னு மாமாவா முத கிளம்புடா அப்படின்னாரு உங்க பொண்ணை உட வந்து என்னை பார்க்க சொல்லுங்க பார்த்துட்டு அது வேணாம்னா போட்டும்னு நான் பார்க்கறதுக்கே உனக்கு அனுமதி இல்ல இதுல என் பொண்ணு வேற வந்து உன்னை பாக்கணுமாக்கோ அப்படின்னாரு முத நீ இடத்த காலி ஒண்ணு எந்திரிச்சு வெளியில வந்துட்டேன் பாருங்க அன்னைக்கு ஒரு பொண்ணு விட்டு குடுத்துருந்துச்சுனா இன்னைக்கு வாழ்க்கையில நான் எப்படி இருந்திருப்பேன் சந்தோஷமா இருந்திருப்போன்னாங்க ஏன் வாழ்க்கை விட்டு குடுக்காததுனாலதா ஐயா இந்த வாழ்க்கை சக்கரம் பஞ்சர் ஆனது இந்த மாதிரி ஏன் வாழ்க்கை பஞ்சர் ஆகி போயி நிக்குது விட்டுக்கெட விட்டு கெடோன்னு சொல்றேன் விட்டு கடுத்த வந்தா வாழ்க்கை தான் ஏங்க ஐயா நான் வாழாமலே வாழா வெட்டியா இருக்கேன் இதுல இன்னொரு வாழ லட்டு ஜிலேபி ஜாங்கிரி எல்லாத்தையும் வெட்டோ வெட்டி வெட்டி இவரே வெட்டி இவர் எங்க கல்யாணம் பண்ணிப்பார் வாழா வெட்டி தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோடாங்கி பெட்டி ஊரை சேர்ந்த மாரியப்பன் ஈஸ்வரி என்ற தம்பதி இங்கே மேடை கிடைக்கின்றேன் இந்த மேடையில் இருக்கக்கூடிய மாரியப்பன் இவர் ஒரு தையல் தொழிலாளி இவரோட வாழ்க்கையில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விடக்கூடாது இடி விழுந்தது இந்த மாரியப்பன் தன்னுடைய இளம் வயதிலே தன்னுடைய நண்பர்கள் சொன்னார்கள் என்ற பேச்சை கேட்டுக்கொண்டு இவர் ஆடிய ஆட்டத்தின் காரணமாக திருமணத்துக்கு முன்னால் ஒரு தகாத உறவு வைத்துக் கொண்ட காரணத்தால் இவரை எச் ஐ வி நோய் கொண்டது இவருக்கு நோய் கொண்டது இவருடைய வாழ்க்கையை மட்டும் பாதிக்கவில்லை ஒரு அப்பாவி பெண்ணுக்கு தன்னுடைய மனைவிக்கு அந்த நோயை பரப்பினார் இவர் வாங்கின தொல்லையை துன்பத்தை தன்னுடைய மனைவிக்கு பரப்பினார் கொடுத்தார் அவர் தன்னுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு பால் கொடுத்தார் அந்த பால் மூலமாக அந்த நோய் தாய் கொடுத்த நோய் என்ற அந்த குழந்தைகளுக்கு அந்த நோய் பரவியது மூணு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாங்க அந்த நோய் தாக்கியதனால் ரெண்டு பிள்ளைங்க இறந்துருச்சு இப்போ நிக்க கூடிய இந்த ஒரே ஒரு பையன் தான் இந்த பையன் சந்தோஷ் இந்த நிற்கிது இந்த நோய் தாக்கிவிட்டால் இறந்து விடுவோம் என்ற நிலையை மாற்றி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டால் வாழ முடியும் என்ற விழிப்புணர்ச்சியின் காரணமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இடையில இந்த நோய் தாக்கினப்ப முடி கொட்டி அது கொட்டி வாழ முடியாம போராடின கணவன் மனைவி இரண்டு பேரும் இன்றைக்கு அரசு காட்டிய வழிகாட்டுதலின் பேரில் அரசு கொடுக்குறாங்க இன்றைக்கு இவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டால் எய்ட்ஸ் நோய் தாக்கினாலும் இந்த நாட்டிலே மனிதர்களாக வாழ முடியும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் இந்த விழிப்புணர்ச்சியை ஊட்டி கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இன்னைக்கு இந்த பையனோட நிலைமை பாருங்க அவங்க பெத்தெடுத்த நிலைமை இந்த பெற்றோர்களுடைய நிலை நாளைக்கு ஒன்று ஆகிவிட்டால் இந்த குழந்தையின் நிலை என்ன இந்த நிலையிலே இந்த குடும்பம் இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது இந்த பையனை எப்படியாவது நல்லா படிக்க வைக்கணும் இந்த நிலையில் இவன் வாட வேண்டும் என்று இந்த சிறுவன் துடிக்கிறான் இந்த சந்தோஷ் வாழ்க்கையில் எப்படி சந்தோஷமா வாழப்போகிறான் இப்படி ஒரு கொடுமையான நிகழ்ச்சி எல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு நாள் தான் இந்த மாரியப்பன் செய்த அந்த தவறின் காரணமாக இன்றைக்கு இவருடைய வாழ்க்கை மாறி பாதை மாறி இவருடைய நிலைமை மாறி இன்றைக்கு தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார் இந்த மாறி தங்களுடைய வாழ்க்கை இப்படி ஆனாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்காவது இருக்கக்கூடிய ரெண்டு குழந்தைகள் இறந்துட்டாங்க இந்த ஒரு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பதை இந்த அரட்டை அரங்கத்தை கண்ணுட்டு அரட்டை அரங்கத்தின் நேயர்களுக்கு முன்னால் இதை கோரிக்கையாக வைக்கின்றோம் இந்த அரட்டை அரங்கத்தை பார்க்கக்கூடிய நல்ல நெஞ்சம் படைத்தவர்கள் மனித நேயம் படைத்தவர்கள் இவருடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றி வைக்க வேண்டும் என்பதை இங்கே கோரிக்கையாக வைக்கின்றோம் எங்க வீட்டுக்கார் வந்து எனக்கு மாமாதான் வேணும் சொந்த அக்கா போனத்தான் என் கல்யாணம் பண்ணியிருக்காங்க இருந்தாலும் அவரை வந்து ஏன் நான் வந்து புரிஞ்சு வாழ்கிறேன் இப்போ வந்து அவரை வந்து புரிஞ்சிக்கிட்டே ஓ இப்படி எய்ட்ஸ் வந்துருச்சே நம்ம இறப்பு இறப்பத்தான் நம்மளுக்கு முடியும்னு சொல்லி நெ நினைக்கலையா ஏதோ ஒரு தவறான வழியில் வந்து அவரை வாங்கிட்டு வந்துட்டார் திரும்ப வந்து நம்ம அவ்வளோ அவரை வந்து ரொம்ப நம்ம வந்து காயப்படுத்தக்கூடாது அவர் ரொம்ப வந்து பத்து நாள் தான் சொல்லிட்டாங்க டாக்டரே இவர் ஒரு பத்து நாளைக்கு தான் இருப்பார் அதுக்கு பிறகு இறந்துருவார் இவருக்கு நல்லது பொழுதை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டாரு இந்த நோயினே தெரியாமல் அவருக்கு நாங்கள் நாலு லட்ச ரூபாய் பிரியா இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் செலவு பண்ணிட்டோம்யா இருந்தாலும் என்னோட நகை நட்டு என்னோட எல்லாமே நான் செலவு நான் வந்து ரொம்ப பொருளாதாரத்திலையும் சரி உற்றார் உறவினரும் சரி என்னை ரொம்ப ஒதுக்கி வச்சாங்க ஏன் நம்ம ம மற்றவங்கள மாதிரி வாழ முடியாது அப்படின்னு என்னோட தன்னம்பிக்கை என்னோடய முயற்சி என்னோடய இதெல்லாம் இருக்க போய் தான் என்னோட கணவரை வந்து இந்த அரட்டை இறங்க மே மேடைந்தேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் வந்து இப்படி எங்களோட முகத்தெல்லாம் நான் வெளியே காட்டிகிட்ருக்கேன் தயவு செய்து இன்ன வர இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சுகத்துக்காண்டி வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிடக்கூடாது நம்ம தான் அப்படி பாதிக்கப்பட்டோம் நம்மளை மாதிரி இருக்கிறவங்களும் இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறாங்க குழந்தையில விட்டு இறந்து போயிடுறாங்க விடோஸ்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க இப்போ பெற்றோர் வந்து குழந்தையில விட்டு போட்டு ரெண்டு மூணு குழந்தையில விட்டுட்டு இறந்துடுறாங்க அவங்களா போய் அனாதி ஹாஸ்டல்லாம் இருக்காங்க அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது இங்கே பேசக்கூடிய இந்த ஈசரி பஞ்சாயத்து போர்டு கவுன்சிலர் உதாரணமா இருக்கிறாங்க இன்றைக்கு மருந்து மாத்திரையால் வாழ முடியும் வாழ்ந்து காட்ட முடியும் என்று ஒரு முன் உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஏதோ அறியாமல் இந்த பத்தாண்டுக்கு முன்னால் நண்பர்களின் தூண்டுதலின் பேரில் சவளத்தனத்துக்கு ஆளாயினே அந்த சவளத்தனத்துக்கு ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு இளைஞர்களும் எந்த காரணத்தினாலும் அந்த சவளத்தனத்துக்கு ஆளாயிடக்கூடாது அந்த சவளத்தனத்து ஆளாயினால் என்னுடைய வாழ்க்கை துன்பமும் ஏகப்பட்ட நஷ்டமும் ஏகப்பட்ட வாழ்க்கையே பொருளாதாரத்தில் எல்லாமே இழந்து சம உரிமை அந்தஸ்து கிடைக்காம நான் ரொம்ப நிலைமையில இருக்கேன் ஒருவனுக்கு ஒருத்தி என்று மன பக்குவத்தை கடைபிடிச்சு போன்ற மாரியப்பன் போன்றவர்கள் இவர்களுடைய வாழ்க்கையை இந்த அரட்டை அரங்கத்தில் பார்க்கும் போதாவது சில ஆண்கள் திருமணத்துக்கு முன்னால் இதை போன்ற தவறுகளை செய்யக்கூடாது தாரத்தின் உறவு மட்டும் தான் சுகத்தை கொடுக்கும் தகாத உறவு எய்ட்ஸை தான் கொடுக்கும் என்பதை ஆண்மகள் ஒவ்வொரு ஆண்களும் உணர வேண்டும் என்பதை இந்த திங்கத்தின் மூலம் எடுத்துச் சொல்வதேன் கடமையாகும் என்று சொல்கிறேன் நிகராக வாழ்க்கையை அவனுக்கு ஒளி ஏற்ற வேண்டும் என்ற முடிவு செய்து வாழ்க்கைக்கு உற்ற துணையாக பாதுகாப்பாக சண்டியனுடைய அரட்டை அரங்கத்தின் மேடையிலேயே வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் அவர்களுடைய மனித நேய உணர்வை இன்றைக்கு தென்றலாக வீசக்கூடிய அவர்களுடைய உள்ளத்தை உணர்வை நாங்கள் மதிக்கிறோம் பாராட்டுகிறோம் என்பதை இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்